ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு பட்டர் பீன்ஸ் குழம்பு வைக்க போகிறோம். ஏற்கனவே நான் வச்சுருக்கேன், அதையும் போய் பாருங்கள். அதில் கிரேவி வச்சுருக்கேன், குழம்பு வச்சுருக்கேன். இது வேறு விதமாக, இது வந்து எனக்கு எங்கள் அக்கா சொல்லி கொடுத்தாங்க, அந்த மாதிரி இதில் வைக்கிறேன். இதுவும் அதை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க அதுக்கு என்னென்ன பார்க்கணும். தேவையான பொருள் இதை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு உப்பு போட்டு அந்த பயிரை, பச்சை பயிர் இது உரிக்கணும், வாங்கி உரித்த பயிர் இது. அதனால் இதை வந்து உப்பு போட்டு தனியாக வேக வச்சு வச்சுக்கோங்க. அதாவது கால் கிலோ பயிர், அதுக்கு தேவையானது வந்து நூறு சின்ன வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, குழம்பு மிளகாத்தூள் வந்து உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு சில்லு தேங்காய், அதாவது ஒரு கால் மூடின்னு வச்சுக்கோங்க. இதை அரைச்சி பால் எடுத்து ஊற்றணும். இப்போ வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய். கடுகு பொரிஞ்சு வரட்டும். இப்போ ஜீரகம் ஒரு கால் டீஸ்பூன், சின்ன வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ எடுத்து வச்சு அந்த தக்காளி, கருவேப்பிலை. இந்த தக்காளி வதங்குற அளவுக்கு உப்பு போடுங்க, ஏன்னா பயிர்லேயும் உப்பு போட்டிருக்கு, பார்த்து போடுங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ எடுத்து வச்ச குழம்பு தூள் அவங்கவுங்க விருப்பம் தான், காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. இப்போ அந்த பொடி போட்டு ஒரு வதக்கு வதக்கியாச்சு. இப்போ இந்த வேக வச்ச பயிறு, இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது குழம்பு, அது டேஸ்ட் இருக்காது. ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தண்ணியாக இல்லாமல் நடுப்பதமாக வைங்க. இப்போ நல்லா குழம்பு கொதிச்சு வரட்டும், அந்த மசாலா பொடி பச்சை வாடை போகட்டும். அதுக்கப்புறம் தேங்காய் பால் விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதித்து குழம்பு பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்களா, அதை ஊற்றிடலாம். இப்போ ஒரு கலக்கு கலக்கி விட்டு ஒரு கொதி வரட்டும். தேங்காய் பால் ஊற்றினோன்னா ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, ஒரு கொதி வரட்டும். இப்போ குழம்பு நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நல்லா தீ சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ கடைசியாக நம்ம கொத்தமல்லி தழை போட்டு குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.